ஈரோடு மாவட்டத்தில் 13 கோடி ரூபாய் செலவில் 4 துணை மின் நிலையங்கள் அமைத்து விவசாயிகளுக்கு 100% சொட்டு நீர் மானிய வசதியும் வழங்கியதால் 30,000 ஏக்கராக இருந்த சாகுபடி பரப்பு 50,000 ஏக்கராக உயர்ந்துள்ளது. மேலும் மும்முனை மின்சாரம் வழங்குவதால் 1500க்கும் மேற்பட்ட நெசவாளர் குடும்பங்கள் பயனடைந்துள்ளன. இதற்காக விவசாயிகளும் நெசவாளர்களும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துள்ளனர். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா கிராமப்புற மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளார். தமிழகத்தில் உள்ள அனைத்து கிராமங்களிலும் தடையின்றி மின்சாரம் கிடைப்பதற்கு ஏதுவாக துணை மின் நிலையங்கள் அமைக்க பிறப்பித்த ஆணையின்படி ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதிக்கு உட்பட்ட அழுக்குழியில் 6 கோடி ரூபாய் செலவிலும், நம்பியூரில் 2 கோடியே 18 லட்சம் ரூபாய் செலவிலும், மலையம்பாளையத்தில் 2 கோடியே 25 லட்சம் ரூபாய் செலவிலும், புது ஆரியம்பாளையத்தில் 1 கோடியே 95 லட்சம் ரூபாயிலும் 4 துணை மின் நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இதனால் தடையின்றி மின்சாரம் கிடைப்பதாலும் பயிர் சாகுபடிக்கு 100% சொட்டு நீர் மானியம் வழங்கப்படுவதாலும் 20க்கும் மேற்பட்ட கிராமங்களில் 30,000 ஏக்கராக இருந்த சாகுபடி பரப்பு தற்போது 50,000 ஏக்கராக உயர்ந்துள்ளது. இதில் செண்டுமல்லி, வாழை, மரவள்ளி, மக்காச்சோளம், துவரை, நிலக்கடலை உள்ளிட்ட பயிர்கள் பயிரிடப்பட்டு வருகின்றன. வருவாய் அதிகரித்து இருப்பதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் இப்பகுதிகளில் தடையில்லா மும்முனை மின்சாரம் கிடைப்பதால் 1500க்கும் மேற்பட்ட நெசவாளர் குடும்பங்கள் விசைத்தறி தொழிலில் ஆர்வமுடன் ஈடுபட்டு வருகின்றனர். வேலைவாய்ப்பும் வருமானமும் அதிகரித்துள்ளதால் விவசாயிகளும் நெசவாளர்களும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துள்ளனர்.
இப்போது இந்த மின் நிலையம் அமைச்சு கொடுத்ததுனால, 3 பீஸ் லைன் கொடுத்ததுனால சாற்று போட்டு விட்டு வந்தோம்னாக்கா வீட்டுக்கு வந்துட்டோம்னா எந்த நேரம் ஓடிட்டே இருக்குது. ஆனால் தண்ணியும் ஓடிட்டு இருக்குது. கூடுதல் விவசாயம் நல்லா இருக்குது. எந்த ஃபால்ட்டும் இல்லை. இன்றைக்கி வீட்டில் வந்து பசங்க படிக்கிறதுக்கு, குழந்தைகள் படிக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப பெட்டராக இருக்குது. அதனால அம்மா இந்த நிலையத்தை எங்களுக்கு அமைச்சு கொடுத்ததுனால ரொம்ப வரவேற்கிறோம்.
இப்போ வந்து எங்கள் ஊர்லேயே மின் நிலையம் வந்ததுனால எந்த பிரச்சனையும் கிடையாது. தறி வந்து எனி டைம் ஓடுது. ரெண்டாவது குடிநீர் பிரச்சனை கிடையாது. எல்லா பிரச்சனைக்குமே தீர்வு உண்டு. ரெண்டாவது அம்மாவுக்கு வந்து கோடான கோடி நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். அம்மாவுடைய சாதனையை என்னென்னு சொல்கிறது, எப்படி சொல்கிறதுன்னு இல்லை. அம்மா தான் எங்கள் குறைகளை எல்லாம் தீர்த்து வச்சாங்க. இன்றும் அன்றும் என்றுமே அரியணையில் அமரப்போது அம்மாவை தவிர்த்து யாருமே கிடையாது.
எங்களுக்கு வந்து இந்த துணை மின் நிலையம் அமைச்சதுலேருந்து எங்களுக்கு மின் பற்றாக்குறையே இல்லாமல் இருக்குது. நாங்கள் வந்து கைத்தறி தொழில் செய்கிறவங்க தான். எங்களுக்கு வந்து இப்போ எந்த நேரத்துலையும் தொழிலுக்கு பாதிப்பு இல்லாமல் இருக்குது. ரெண்டாவது எங்கள் குழந்தைங்க படிக்கிறதுக்கும் எந்த ஒரு இருண்ட இதுவும் இல்லாமல் நல்ல முறையாக படித்து எங்கள் குழந்தைங்க படிக்கிறதுக்கும் நல்ல வாய்ப்பு கிடச்சிருக்குது. இதிலிருந்து குடி தண்ணீர் கிடைக்கிறதுக்கும் எங்களுக்கு எந்த சிரமமின்றி குடி தண்ணீரும் கிடைக்கிது. இதனால் நாங்கள் பெரும்பான்மையான மக்கள் நிறைய பயனடைஞ்சுள்ளோம். அம்மாவுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்து மறுபடியும் அரியணையில் அம்மா தான் அமரணும், அம்மா தான் அமரணும்.